சிறந்த ஒரு மனித நேயர், அதற்காகத்தான் இத்தனை கூட்டங்களும். எப்போதும் அவருடைய அலுவலக கதவுகள் திறந்துதான் உள்ளது. பாதிக்கப்பட்டவர்களுக்காக அவரோடு உடனிருப்பேன் என்று யார் வந்தாலும் கதவை தட்ட வேண்டாம், நேரடியாக அறைக்குள் செல்லலாம் என்ற ஒரு அழைப்புதலோடு அடுத்ததாக பேசுவதற்காக மதுரை சட்டக்கல்லூரியின் முதல்வர் முனைவர் பி. குமரன் அவர்களை அன்போடு பேசுவதற்கு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் இரவு வணக்கம். காலத்தின் அருமை கருதி ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது நமக்கு பழைய பாடல் ஒன்று இருக்கிறது, புலவர் புலமைப்பித்தனின் பாடல், உங்களுக்கெல்லாம் தெரியும். எந்த குழந்தையும் பிறக்கையிலே நல்ல குழந்தை தான், அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பின் இல்லைன்னு. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குழந்தை வளர்ப்பு என்பது மிகவும் கடினமாக இருக்கின்றது. பெற்றோர்கள் அதை கேரெடுத்து யாரும் பார்க்கிறதே கிடையாது. நம்ம ஒரு துணி கடைக்கு சென்றாலும் எந்த இதுக்கு சென்றாலும் அவங்ககிட்ட என்ன கொடுத்துட்றோம், முதல்ல கைபேசியை கையில் கொடுத்து நீ இதை பாரு, என்ன தேவை பாருன்னு சொல்லி நம்மளே அவங்கள கெடுத்துடுறோம். முதல் தவறு யாரிடம் இருக்கிறது? பெற்றோரிடம் இருக்கிறது. பெற்றோர்களிடம் இப்பொழுது சகிப்புத்தன்மை என்பதும் குறைந்து வருகின்றது. இல்லை, பொதுமக்களிடத்திலே இல்லை. எதை எடுத்தாலும் உணர்ச்சி வசப்படுவது. முந்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா குடும்பங்களில் கூட்டு குடும்பங்கள் இருந்தது, பெரியோர்களுடைய அறிவுரையெல்லாம் கேட்டு நடந்துக்கிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி பெற்றோர்கள் எய்த்தாப்படி இருக்கிற அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறாங்க, இந்த பக்கத்தில் இவங்க இருக்கிறாங்க. இது எந்த வகையான வாழ்வியல் என்று தெரியவில்லை. முதலில் அது அதிகமானதுனால தான் பார்த்தீங்கன்னா குடும்ப நல நீதிமன்றங்களும் எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருக்கிறது, வழக்குகளின் எண்ணிக்கை. நீங்கள் சென்னைக்கு போனீங்கன்னா ஃபேமிலி கோர்ட்டில் எவ்வளவு கேஸுன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளவு கூட்டம். ஒன்றும் இல்லை, நாங்கள் வந்து ஒவ்வொரு ஆண்டும் வந்து சட்டக்கல்லூரி மாணவர்களை வந்து கோர்ட்டு கிளாஸுன்னு அனுப்புவோம். நம்ம மாணவர்கள் வேகமாக போய் எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசி எங்கே விடுவான்னா ஃபேமிலி கோர்ட்டில் தான் போய் நிற்பான். ஏன்னா அவனுக்கு அவ்வளோ ஆர்வம் அங்கே என்ன நடக்குதுன்னு பார்க்குறதுக்கு. ஏன்னா நம்ம எப்பயுமே சாதாரணமாக என்ன நினைப்போம், மனித இயல்பு, அடுத்தவன் குடும்பத்தில் என்ன நடக்குதுன்னு தான் பார்ப்போம், அதுதானே இயற்கை. ஆனால் நாம் என்ன செய்கிறோம், இன்றைக்கி வந்து அனைவருமே சீரியல் பார்க்குறோம், தொடர், தொலைக்காட்சி தொடர். அதில் வர அவனுக்கு பார்த்தீங்கன்னா காசு சம்பாதிக்கிறான் கோடி, நம்ம எங்கே நிற்கிறோம், தெருக்கோடி. அதை யாராவது யோசிக்கிறோமா? கிடையாது. இன்று நம்ம சாப்பிடக்கூடிய உணவு, உணவே மருந்துன்னு அந்த காலத்தில் இருந்தோம். இன்றைக்கி மருந்தே உணவுன்னு ஆகிப்போச்சு. தூங்கா நகரம் என்று பெயரெடுத்த மதுரையில் மிட் நைட் பிரியாணி என்னென்னவோ வந்து விட்டது. நம்மளும் போய் சாப்பிட்டுட்டு தான் இருக்கான். ஹாஸ்பிட்டலில் போய் நிற்கிறான். அடுத்த நிமிஷம் மீனாட்சி மிஷன்லேருந்து எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் போய் கேஸ்ட்ரோஎன்டராலஜிஸ்ட்டை பார்க்குறான், எல்லாம் பண்ணுறான், புரோட்டாவும் சாப்பிட்றான். இப்போ புரோட்டா சாப்பிடாத இதே இல்லை போல இருக்கு. மதுரைனாலே எப்போனாலும் சாப்பிட்லாம்னு யூடியூப்லேயும் போட்டு விட்டான்னா வெளியூர்லேருந்து வர்ற ஆள் கூட என்ன தான் சாப்பிட்றான். எதை சாப்பிடக்கூடாதோ அதைத்தான் நம்மால் சாப்பிட்றோம்.
அதுவே ஒரு போதை. என்னை கேட்டால் நான் போய் இன்றைக்கி புரோட்டா சாப்பிடணும், இந்த கடையில் போய் பிரியாணி சாப்பிடணும்னு நினைக்கிறான்ல, அதுவே ஒரு போதைன்றேன் நான். முதல்ல நம்ம அதிலிருந்து விடுபடணும். நாமளே வந்து பையனை கொடுத்து என்ன செய்வோம்? அந்த காலங்களில் ஒரு புகை பிடிக்கணும்னாலே ஊருக்கு வெளியில் தான் போய் குடிப்பாங்க, சிகரெட் அடிக்கிறது கூட. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. பெத்த பிள்ளையவே அனுப்பி எனக்கு ஒரு சிகரெட் வாங்கிட்டு வான்னு சொல்லக்கூடிய காலத்தில் அப்புறம் பிள்ளை எப்படி இருக்கும்? அப்படி தானே இருக்கும். ஸோ நாம தான் அதுக்கு ரோல் மாடலாக இருக்க வேண்டும். பெற்றோர் முதலில் தொலைக்காட்சி பார்ப்பதை தவிர்க்க வேண்டும். இந்த யூடியூப் இதெல்லாம் பார்க்காதீங்க தயவு செய்து. கைபேசி வந்து எதற்கென்றால் நல்ல விஷயத்திற்கு பயன்படுத்தணும். அதுலேயும் பொய்யான தகவல்கள்லாம் நிறையா வந்துக்கிட்டு இருக்கு. அதுலேயும் அரசியல் புகுந்துருச்சு. ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு விதமாக ஒன்று சொல்கிறது, மாற்றி மாற்றி சொல்கிறது, வரலாறுகள்லாம் புதுசாகவே எழுதுகிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கண்டுக்கிறவே கூடாது. வாசிப்பு பழக்கம் என்பது இன்றைக்கி குறைஞ்சிக்கிட்டே வருது. நான் பல தடவை அனைத்து கூட்டங்களிலும் கூறுவேன், நமக்கு தமிழக அரசால் கட்டப்பட்டுள்ள டாக்டர் கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தில் அத்தனை பேர் உட்காந்து படிக்கிற புக்ஸ் இருக்குது. நம்மால் அதுக்கு போகிறானா? கிடையாது. எங்கே போகிறான்? இப்போ இதே இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிறந்தநாள் விழான்னு நம்ம இதை கொண்டாடுறோம். இதே ஒரு சாதாரண மனிதன் பிறந்தநாள் விழா கொண்டாடினா என்ன செய்வார்? எங்கேயாச்சும் ஒரு ரெக்ரேஷன் கிளப்பில் போட்டிருப்பார், இல்லைன்னா ஒரு ஸ்டார் ஹோட்டலில் பெக்கு போடுவான் வாங்கன்னு சொல்லியிருப்பார். ஆனால் அதிலிருந்து வித்தியாசமாக சமுதாயத்துக்கு செய்ய வேண்டும் என்று தோன்றியதல்லவா, அதற்காகவே நான் அவரை பாராட்டுகின்றேன். ஏனென்றால் நம்மெல்லாம் வந்து வித்தியாசமாக இருக்க வேண்டும், நல்லது செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள். அதனால் வந்து நமது எண்ணங்கள் நல்லாக இருந்தால்தான் செயல்களும் கரெக்டாக இருக்கும். அதனால் யார் ஒருவனுக்கும் நம்மளால் முடிந்த வரைக்கும் நன்மை செய்யணும். எனக்கு தந்தையார் கூறுவார், முடிந்தவரை நன்மை செய், இல்லைன்னா ஒதுங்கி நில்லு, யாருக்கும் தீமை செய்யாதீர்கள்னு சொல்லுவாங்க. அதே இதை நம்ம வந்து வாழ்க்கையில் கடைபிடித்தால் நமது நிலை எங்கேயோ போயிடும். நாங்கள்லாம் ப்ராக்டிஸுக்கு வர்ற காலத்தில் சார் அப்போ தான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க மதுரையில். எனது சீனியரும் அவரும் நெருங்கிய உறவினர்கள். அவர் என் சீனியரை பார்த்தா மாமான்னு தான் கூப்பிடுவார். ஸோ அவர் கூட இன்னும் ரெண்டு உடன்பிறப்புகள் இருக்கிறாங்க, மணவாளன் அண்டு அழகர்சாமி சார். அவங்கள எப்போ பார்த்தாலும் மாப்பிள்ளைன்னு தான் எங்கள் சீனியரே கூப்பிடுவார். அவ்வளோ பவ்யமாக பேசிக்கிட்டு இருப்பார். கோர்ட்டில் வந்து அவ்வளோ அதிகமாகலாம் வந்து சண்டையெல்லாம் போட மாட்டார். சில பேர்லாம் உணர்ச்சி வசப்பட்டு பேசுவார்கள். ஆனால் அந்த மாதிரி வருடம் அது எதுவுமே கிடையாது. ஸோ அந்த ஒரு நன்மை அவருக்கு கிடைத்திருக்கிறது. அதை வைத்து அவர் தனது செயல்களை செயலாற்றி கொண்டிருக்கிறார். நாம் வந்து சமுதாயத்தில் வந்துட்டோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தற்கொலைகள்லாம் நிறையா நடக்குதுன்னு சொல்கிறோம். அதுக்கு காரணம் என்ன? நம்ம யாரையாவது ஒருத்தர் கேர் எடுத்து பார்க்கணும். இன்றைக்கி ரொம்ப ரோட்டில் கஷ்டப்பட்டு வியாபாரம் பண்ணுறவங்கெல்லாம் பாருங்கள், பண்ணுறாங்கள, பிழைக்கிறாங்கல்ல. இரண்டு கையும் ரெண்டு காலும் இல்லாத நபர்களும் பிழைக்கிறார்கள். ஏன் நாம் வாழக்கூடாது? அந்த எண்ணம் வரணும்ல.
அது கிடையாது. மக்கள்கிட்ட வந்து எது எடுத்தாலும் ஒரு சின்ன தோல்வியை கூட தாங்கிக்கிறதுக்கு தயாராக இல்லை. உடனே ஏமாற்றம். பிள்ளை எது கேட்டாலும் வாங்கி கொடுக்குறது. ஒரு பழைய காலத்தில் ஒரு படம் கூட உண்டு, இங்கிலீஷ் படம். பையன் புளியை கேட்டான்னு சொல்லுவாங்க. டைகர் நிஜ புள்ளியை எனக்கு வாங்கி கொடுப்பான்னு கேட்டான்னு சொல்லி ஒரு பழைய படம் ஒன்று உண்டு. ஸோ அந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து பிள்ளைகள் வந்து கேட்குறதுக்கெலாம் வந்து ஆமாஞ்சாமி போற்றக்கூடாது. நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுங்க. மூத்தோர்கள்லாம் எப்படி பழகணும், இன்றைக்கி அதெல்லாம் யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. எல்லாம் இந்த வடிவேலு படத்தை பார்த்து கெட்டு போச்சுங்க. யாரை பார்த்தாலும் வாடா போடாங்குது. அந்த மரியாதை என்பதே குறைந்து விட்டது. நம்மளுடைய பாரம்பரியம் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக சிதைக்கப்பட்டு கொண்டு வருகிறது. ஸோ அதை நீங்கள் நிலைநாட்ட வேண்டும் வந்திருக்கும் அனைவரும். எனவே காலத்தின் அருமை கருதி எனது சிற்றுரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
Hello thank you for your love and support.
Hello JCTV family, நீங்க இல்லாம நாங்க இவ்வளோ தூரத்துக்கு ரீச் ஆயிருக்க முடியாது.
Infotainment, edutainment இதுதான் எங்கள் சேனலோட motive.
with entertainment, இதுதான் எங்க சேனலோட மோட்டிவ். எங்க சேனல்ல நீங்க எதெல்லாம் பார்க்கலாம் தெரியுமா?
Mobile phones like Android, iOS, Tata Play Binge, SCV Infinity Box, Roku TV,
Android TV and Apple TV, Amazon Fire Stick, Airtel Xstream box. 16 நாடுகளில் எங்க சேனலை நீங்க பார்க்கலாம்.
YouTube, Instagram like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.
Watch JCTV any time.
Anywhere.